Praise the Lord. மத்தேயு எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து கொண்டு, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லி அவனை சுகப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். இந்த குஷ்டரோகியை குறித்து வாசித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த குஷ்டரோகியின் இடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்று காரியங்கள் இருக்கிறது. முதலாவது காரியம், தேவனை தேடி வந்தான். இரண்டாவது காரியம், தேவனை பணிந்து கொள்ளுகிறான். மூன்றாவது காரியம், விசுவாச வார்த்தையை அறிக்கை செய்கிறான். இந்த குஷ்டரோகியின் இடத்திலிருந்து மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவது, இயேசுவை தேடி வந்தான். எப்படி தேடி வந்தான்? குஷ்டரோகி ஒருவன் இயேசுவை தேடி வந்து என்று எழுதியிருக்கிறது. முதலாவது, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த குஷ்டரோகம் நீங்க வேண்டுமானால், இந்த வியாதியிலிருந்து நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எனக்கு இருக்கிற ஒரே வழி என் இயேசுவை நான் தேடுவதுதான் சொல்லி இயேசுவை தேடி வந்தான். தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற வேதனையின் கொடூரத்திலும் அந்த குஷ்டரோகி இயேசுவை தேடி வந்தான். இயேசு அவனை சுகப்படுத்தினார். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வியாதிகள், கடன், போராட்டங்கள், உங்களால் இந்த பிரச்சனையை மேற்கொள்ள முடியாது என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் தேவன் கொடுப்பார், நிச்சயமாகவே கொடுப்பார். பிசாசோட பெரிய தந்திரம் என்னவென்று சொன்னால், தேவனை தேட விடாதபடி நம்முடைய சூழ்நிலையிலே கண்டு நம்மளை பயமுறுத்துவான். நீ ஏன் ஆண்டவரை தேடுற, நீ ஏன் ஆண்டவரை தேடுற, இத்தனை நாள் தேடுறிய ஆண்டவரை, இத்தனை நாள் சர்ச்சைக்கு போறியே, இத்தனை நாள் சண்டே ஸ்கூல் எடுக்கிற, இத்தனை நாள் நீ ஊழியம் செய்கிற, உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் வரவில்லை, நீ ஏன் கர்த்தரை தேடணும்னு சொல்லி பிசாசு பல முறை நம்முடைய இருதயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்வை உண்டாக்குவான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பிசாசுனுடைய தந்திரங்கள் உங்களுக்கு தெரியாதவைகள் அல்லவே, அவனுக்கு இடம் கொடாமல் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிசாசுக்கு ஒரு நாளும் நாம் இடம் கொடுக்க கூடாது. அவன் கொண்டு வருகிற ஒவ்வொரு தந்திரங்களுக்கும் நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, முதலாவது நம்முடைய வேதனையும் நீங்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டம் நீங்க வேண்டும் என்று சொன்னால், நாம் இயேசுவை தேடிதான் வர வேண்டும். இந்த உலகத்தின் மெய்யான ஒரு இரட்சகர் உண்டு என்று சொன்னால் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நீங்கள் அறிந்து கொண்டும் இன்னும் ஏன் நீங்கள் தேடாமல் இருக்கிறீர்கள்? உண்மையான ஒரு தெய்வம், இந்த உலகத்தை ரட்சிக்க வந்த ஒரு தெய்வம், இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய சித்தமாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட இயேசு உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர், தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கடைசி சொட்டு இரத்தம் வரைக்கும் உங்களுக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தவர்.
இன்றைக்கு வரைக்கும் நாம் நீதிமான்கள் என்பதனால் நிலைத்து நிற்கவில்லை. தேவனுடைய இரத்தம் பிதாவினிடத்தில் ஒவ்வொரு நாளும் நம்மளை பரிசுத்தப்படுத்தி பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறதினால் நாம் இந்த உலகத்தில் நிர்மூலமாகாமல் உயிரோடு இருக்கிறோம். நம்முடைய குடும்பங்கள் காக்கப்பட்டிருக்கிறதற்கு ஒரே ஒரு காரணம் இயேசுவின் இரத்தம் நமக்காக இன்றைக்கு வரைக்கும் பரிந்து பேசி கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட இயேசுவை ஏன் நீங்கள் இன்னும் தேடாமல் இருக்கிறீர்கள்? இயேசுவை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது நீங்கள் கர்த்தரை தேடுங்கள். அப்பொழுது சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். இந்த குஷ்டரோகியுடைய வாழ்க்கையில பாருங்க, வேதனை ஒரு பக்கம் இருந்தாலும் தன் சொந்த குடும்பங்கள் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமை. ஐயோ, என்னை நேசிக்க யாரும் இல்லை, என் மேல் அன்பு காட்ட யாரும் இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்லி ஒரு பரிதபிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிற ஒரு குஷ்டரோகி. ஆனாலும் அவன் தேவனை தேடி வந்தான், அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டான். ஒருவேளை இத்தனை நாட்கள் நீங்கள் ஆண்டவரை தேடி தேடி எனக்கு என்ன கிடைத்தது என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். என் வாழ்க்கை இன்னும் மாறவில்லையே, என் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் இன்னும் மாறவில்லையே, நான் ஏன் என் கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை தேடி என் வாழ்க்கை மாறவில்லை என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் பலப்படுத்துங்கள், உங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்துங்கள், பிசாசுக்கு இடம் கொடுக்காதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்தி திரும்பவும் தேவனை தேட ஆரம்பிங்கள். ஒரு நாள் நிச்சயமாய் மாறும். தேவன் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் உங்களுடைய வாழ்க்கையில் செய்து முடிக்க என் இயேசு வல்லமையுள்ளவர். எனக்கு அன்பானவர்களே, இரண்டாவது குஷ்டரோகி செய்த காரியம் பணிந்து கொள்ளுகிறார். இந்த பணிந்து என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால் தாழ்மையை குறிக்கிறது. ஒரு எஜமானனுக்கு ஒரு வேலைக்காரன் என்ன செய்வான்? பணிந்து கொள்ளுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போலதான் இயேசு என்கின்ற எஜமானை கண்டவுடன் தாழ்மையாய் அவரிடத்தில் போய் அவரை பணிந்து அவரை துதித்து, ஆண்டவரே நீரே மெய்யான தேவன், என்னை சுகமாக்க உங்களால் மட்டும்தான் முடியும்னு சொல்லி தேவனை பணிந்து கொள்ளுகிறான். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில் தேவனை நாம் ஒரு நாளும் துதிக்க முடியாது. ஆனால் யோபுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒருவேளை பார்க்கலாம். யோபுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது யோபு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் என்று சொல்லி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறவனாய் இருந்தான். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாம் நம்மை உருவாக்குவதற்காக, நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் மாற வேண்டும் என்பதற்காக, நம்மளை தேவன் பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் வண்ணமாய் நம்மளை சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, அந்த குஷ்டரோகியைப் போல தேவனை அனுதினமும் நாம் பணிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது காரியமாக வேதம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்தை அறிக்கை செய்கிறான். ஆண்டவரே, என்னை சுத்தமாக்க உங்களால் மட்டும்தான் முடியும், உங்களால் ஆகும் என்று சொல்லி தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்கிறான். எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் அறிக்கை செய்துவிட்டு எனக்கு இன்னும் சுகம் கிடைக்கவில்லை, எனக்கு இன்னும் என் வாழ்க்கை இன்னும் மாறவில்லை என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம். ஆனாலும் தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. ஒவ்வொரு நாளும் உங்கள் விசுவாசத்தை விட்டு பின்னிட்டு பாராதிருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற விசுவாசத்தை நீங்கள் அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். தேவன் பெரிய வெற்றியை உங்களுக்கு கட்டளையிட வல்லமையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் தேவன் கிரியை செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அவன் விசுவாசத்தை அறிக்கை செய்கிறான், தேவனிடத்திலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்கிறான். எனக்கு அன்பானவர்களே, இதே போல ஒவ்வொரு நாளும் விசுவாச வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்க, தேவனுடைய வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்க. ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய வசனத்தினாலும் ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் சத்துருவை ஜெயித்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி ஒவ்வொரு நாளும் விசுவாச வார்த்தைகள் கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கை செய்து அறிக்கை செய்து அறிக்கை செய்து நிச்சயம் அந்த வார்த்தையில் உள்ள பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், கர்த்தர் உங்களை வழி நடத்துவார், கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்வார். பயப்படாதிருங்கள், இயேசு உங்களோடு இருக்கிறார். பயப்படாதீங்க. சூழ்நிலையை பார்த்து பயப்படாதிருங்கள். சூழ்நிலையை காட்டிலும் இயேசு பெரியவர். கடனை பார்த்து பயப்படாதிருங்கள். கடனை காட்டிலும் இயேசு பெரியவர். வியாதியை பார்த்து பயப்படாதிருங்கள். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பின இயேசு பெரியவர். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இயேசுவே, உம்முடைய வல்லமைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் பெரியவர், அற்புதங்களை செய்ததற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you.